புறநடு வதனாட் புறப்புற நடுவை அறமுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. உலகவெளியில் புறநடு என்பது அண்டத்தில் சந்திரனாகவும் பிண்ட தேகத்தில் மனோகரணமாகவும் உள்ள தாம். சந்திரனின் இயல் செயல்களை யோர்ந்து புறப்புறமாகிய ஐம்பொறியுடம்பில் புறவாழ்வில் ஏற்படும் நன்மை தீமைகளை அறிந்து கொள்ளக்கூடும். இது சோதிட முறையால் காணும் வழியன்று. அகத்தேயுள்ள அருட்சோதியை திடமாகக் கண்டுகொண்டு வாழ்வில் அறமுற இன்பம் பெற விளங்கும் வழியாகும். சுத்த சன்மார்க்கர் அருள் நாட்டம் உடையவர்கள். ஆகையால் புறக்கலைக் கொள்கைகளில் நாட்டம் கொள்ளார். புகலரு மகண்ட பூரண நடுவால் அகநடு வகுத்த அருட்பெருஞ்சோதி. அகண்ட பூரணம் கடவுளின் நிறைபெரு வடிவமாகும். புகலரும் அகண்டம் என்று கூறப்படுவதின் கருத்தை நாம் முன்பே ஓர்ந்து கொண்டுள்ளோம். ஆனால் அந்த அகண்டத்தின் நடுவை பற்றி அறிதல் எளிதல்ல. அகண்டாண்டம் ஒரு நடுவை கொண்டிருக்க வேண்டும் என்பது எப்படி எனில், சிற்பிரபஞ்சம் ஞாயிற்றை நடுவாக கொண்டு விளங்குவது. அண்டம் முதல் அணுவரை யாவற்றிற்கும் ஓர் ஒரு மையம் இருப்பது போல் அகண்டவெளிக்கும் ஒரு நடு இருக்க வேண்டுவது அவசியமாம். இதனையே மகாமேரு என்று உன்னின்று கண்டோர் உரைக்கின்றனர். மகாமேருவை சூரியன் வலம் வருகிறதாக கூறியுள்ளது இந்த உண்மை கொண்டதேயாம். புறநடு மேருவை புனைந்துருவாக்கிக் கொண்டது அகநடுவாகிய ஆன்மாவின் அகத்தேயுள்ள அருளொளி கடவுளை குறிப்பதாக உணர்வோம். அகண்டமான எல்லாம் வல்ல பரம்பொருளின் அனுபவத்தை நமது அகநடுவே கண்டு அனுபவத்தில் பெறவே இப்படி யாவையும் வகுத்து தொகுத்து வைத்துள்ளார் நம்பதி. புறப்புற கடைமுதற் புணர்பாட்புறப்புற அரக்கணம் வகுத்த அருட்பெருஞ்சோதி. நட்சத்திரங்களின் சக்தி அவற்றின் ஒளிவழி படர்ந்து இவ்வுலகின் மீது பரவி தமது தேகேந்திரியங்களை உருப்படுத்த உதவுகின்றதாம். எனவே அவ்வண்ட ஒளியின் ஆற்றலால் நம் பிண்ட வடிவங்கள் விளங்குகின்றன என்பதும் உண்மையே. அண்டஜோதி சக்தியின் முடிநிலையாக பழுத்துள்ளவை இப்பிண்ட இந்திரியங்கள். ஆதலின் முன்னதன் கடைநிலையே பின்னதன் முதல் நிலையாக மொழியப்படுகின்றதாம். அண்டனாகிய கடவுள் உண்மையை பிண்டனாகிய மனிதன் கண்டடைவோனாய் திருவருளே யாவையும் அகமுதல் புறப்புற மீறாக அமைத்து வைத்திருக்கின்றதாம். ஆகையால் எப்பொருளும் உயிர்களும் கடவுளரின் அரக்கணமாக அருட்சக்தி தோற்றத்தின் தொகுதிகளாக அமைக்கப்பட்டுள்ளதாம்.
இவற்றால் ஆன்மபரிபாகம் அடைந்து அருட்பேரின்ப நிலை எய்துகின்றது உண்மையாகும். புறத்தியல் கடைமுதற் புணர்பாட்புறத்துறும் அரக்கணம் வகுத்த அருட்பெருஞ்சோதி. புறப்பிரபஞ்சத்தில் மண்கூறுதான் முதலிடம் பெற்றுள்ளது. அம்மண்ணோடு சேர்ந்து கலந்து உருவாகிய வடிவங்களே உலகெங்கும் சூழ்ந்துள்ளனவாம். இந்த வடிவங்கள் வெற்று பூதப்பொருள்களால் ஆனவையல்ல. பூதப்பொருள்கள் இரசாயன மாற்றத்தாலும் இயற்கைச் செயல்களாலும் எண்ணற்ற வேற்றுப் பொருட்களாய் உயிரின வடிவங்களாய் ஆற்றல்களாய் தோற்றிச் சூழ்ந்துள்ளன. இவற்றையே இங்கு அரக்கணம் என்றுள்ளார். அருளனுபவம் உண்டாக இவை புறத்துணையாய் உள்ளளவாம். அகப்புறக் கடைமுதல் அணைவால் அக்கணம். அகத்துற வகுத்த அருட்பெருஞ்சோதி. அகப்புறமாகிய சூரியன் ஈன்ற சக்தியை முதலாகக் கொண்டு தோன்றியது மனிதனின் உயிராகிய பிண்ட ஜீவசக்தி. புறவெளியில் மின்மயமாய் இருந்து கொண்டுள்ள சிட்டொளி அணு மனித கருவிலே வெளிப்பட்டு பிண்டமாய் வளர்கின்றதாம். இக்கரு பிண்டத்தில் அச்சூரிய ஜோதி அணுவுயிர் தொடக்க முதலிருந்து வளர உதவினாலும் கருப்பிண்டத்தின் ஆறு மாத வளர்ச்சிக்கு பின்தான் உயிரியக்கமாக விளங்குவதாம். அதுவும் அச்சிசுவுக்கு தனியுயிர் வாழ்வு தாயின் கருப்பை விட்டு நீங்கி உந்திக்கொடி துண்டிக்கப்பட்ட பின்னே தான் தொடங்குகின்றதாம். அவ்வுயிர்க்கு முடிந்த அருளனுபவம் ஏற்படும் வகையில் யாவையும் முன்கூட்டி அகநிலையிலேயே அமைத்துள்ளார் நம்பதி. அகக்கடை முதற்புணர் பதினால் அகக்கணம். அகத்திடை வகுத்த அருட்பெருஞ்சோதி. இதில் அகத்திடை, அகக்கடை, அகக்கணம் என்று மூன்றை குறித்துள்ளார். முதலாவதான அகத்திடை என்பது ஆன்ம அணுவில் என்று பொருளாம். அகக்கடை என்பது புற உடல் வடிவம், ஆன்மாவின் கடைநிலை தோற்றம் இத்தேகம் என்பது குறிப்பு. அகக்கணம் என்பது ஆன்மசக்தி கூட்டங்களாம். அதாவது இம்மனித தேகத்தில் ஆன்மாவின் கண் பலவாகிய ஆன்மசக்தி கூட்டத்தை அடக்கி வைத்துள்ளார் நம்பதி. இத்தேக வாழ்வில் அகமுதலான நிலையில் பல சக்திகள் வெளியாகி உண்மை அனுபவம் உண்டாக திருவருள் கூட்டி வைத்துள்ளது இங்கு அறிகின்றோம். இங்கு குறிக்கப்பட்ட அகப்புற விரிவால் பிண்ட அண்ட தோற்றமும் செயலும் அறிவும் விளக்கமும் பக்குவமும் ஏற்பட்டு அருட்ஜோதி அனுபவம் தழைப்பதாம்.